ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்துவும் கர்ணாவும் வந்து என்ன சொல்கிறது, விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். என்ன சொன்னால், இந்துவும் வந்து கர்ணாவை லவ் பண்ணல, ஆனால் கர்ணாவும் இந்துவை லவ் பண்ணல. ஆனால் நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா கர்ணாவும் இந்துவும் ஏதோ ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு கப்புள்ஸ் மாதிரி தான் வந்து நடந்துக்கிறாங்க. இந்து கொண்டண்டா கர்ணா துடிக்கிறதும் கர்ணா கொண்டண்டா இந்து துடிக்கிறதையும் பார்க்க என்னடா இவங்க இவ்வளவுக்கு லவ் பண்ணுறாங்களே என்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து, அதாவது கிருபாவிட்ட இருந்து இந்துவை காப்பாற்றுறதுல இருந்து இந்துவுக்கு சின்ன சின்ன உதவி செய்கிறதுல இருந்து எல்லா வகையிலையுமே வந்து கர்ணா வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் வந்து இந்துவுக்கு நடந்துக்கிறாங்க. ஏன் கர்ணா இப்படி நடந்துக்கணும்? இல்லை நான் வந்து இவளை விருப்பப்பட்டு கல்யாணம் செய்யலையே, ஒரு கடமைக்கு தானே கல்யாணம் செஞ்சேன் நான், இந்த கல்யாணம் வந்து ஒரு ராமா தானே, அப்போ நானும் வந்து அந்த ராமாண்ட ஒரு இதில் இருக்க வேண்டியது தானே அப்படி போட்டு கர்ணா இருக்கலாம். ஆனால் கர்ணா வந்து அப்படி நடந்துக்கவே இல்லை. ஒரு சீனில் கூட கர்ணா வந்து தான் வந்து இந்துவை வந்து ஒரு ராமாவுக்காக கல்யாணம் கட்டிக்கிட்டன்ற மாதிரி கர்ணா நடந்துக்கவும் இல்லை. இந்து தான் வந்து என்ன சொல்கிறது, கர்ணாவை வெறுக்கிற மாதிரி அடிக்கடி எல்லா விஷயத்துலையும் வந்து கர்ணாவை வெறுக்கிற மாதிரி நடந்துப்பாங்க. ஆனால் புவனான்ற விஷயத்துல இந்துக்கு ஒரு சின்ன பொசசிவ்னஸ் இருக்குது. ஏன்னு சொன்னால் புவனா கர்ணாவோட கதைக்கு வரைக்கியா இருக்கட்டும், மாமா மாமான்னு கூப்பிட்டு தெரியக்கையா இருக்கட்டும், இந்துன்ற பார்வையை பார்க்கும்போது அந்த என்ன சொல்கிறது, ஒரு லவ் அண்ட் ஒரு ஏக்கத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்குள்ள வந்து எப்போ தான் இந்த லவ் அண்ட் உண்மையாக வந்து அந்த சீரியலில் வந்து லவ் அண்ட் டாபிக்கை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியலை. இப்போவே வந்து அதாவது என்ன சொல்கிறது, லவ் பண்ணாமல் சீனை கொண்டு போய்க்கே நான் என்ன சொல்கிறது, நாடகம் வந்து ஒரு விறுவிறுப்பாக இருக்குது. இனி வந்து கர்ணாவும் இந்துவும் மனசு விட்டு பேசி புரிஞ்சுக்கிட்டு லவ்வர்ஸ் ஆகி இனி வந்து தங்களோட லைஃப்பை வாழணும்னு வழி கிடைக்க இந்த சீரியல் வந்து இன்னும் எவ்வளோ ஒரு நல்ல சீரியலாக போகுமென்று தெரியல. ஆனால் கர்ணா வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்துவை வந்து பிடிக்குமெண்டு. ஏன்னு சொன்னால் கர்ணா வந்து கூப்பிட்டு அவங்களோட அப்பா கேட்பாரு. அதாவது அப்பான்னு சொன்னால் கர்ணா வந்து இப்போ ஐயா ஐயான்னு கூப்பிட்டு திரியிறாரு, அவர் தான் அப்பா அப்படியும் இருக்க போறாரு. அப்போ அவர் கேட்பாரு, கர்ணா நீ இந்த புள்ளைய விருப்பப்பட்டு கல்யாணம் செஞ்சனியா, விருப்பப்படாமல் கல்யாணம் செஞ்சனியா, எனக்கு உண்மையை சொல்லு. ஏன்னு சொன்னால் இந்து நல்ல புள்ள, அவளோட நீ சேர்ந்து வாழுவியா இருந்தால் உன்னோட லைஃப் வந்து இன்னும் நல்லா போகும் சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க ஐயா கூப்பிட்டு. அப்போ கர்ணாவும் சொல்லுவார். எப்படி சொல்லுவாருன்னு சொன்னால், ஐயா நான் இதுக்கு முதல் வந்து கல்யாணம் பண்ணி கேட்க வந்து இந்துவை வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல. என்னன்னு சொன்னால் அண்ணாவோட ஒரு கட்டாயத்துக்காகத்தான் நான் கல்யாணம் செஞ்சேன் நான். ஆனால் இப்போ வந்து எனக்கே தெரியாமல் இந்துவை எனக்கு பிடிக்க வலிக்கிட்டுச்சு. இந்துவில் நான் எனக்கே எனக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பாசம் காட்டுறேன் இந்துவில் இந்துவை ஹேர் பண்ணிக்கிறேன், அப்போ எனக்குள்ள இந்து மேலே லவ் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு சொல்ல தெரியலை ஐயான்னு சொல்லி அவங்களோட அப்பா கிட்ட சொல்ல போகிறாரு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், கர்ணா நீ எப்படியோ இந்த என்ன சொல்கிறது இவங்கள மாதிரி அடிதடி சண்டைக்குள்ள இல்லாமல் நீ இந்துவோட சேர்ந்து வாழப்பாரு என்று சொல்லி தான் அட்வைஸ் பண்ண போகிறாரு. இப்படி தான் வந்து என்ன சொல்கிறது சீரியல் வந்து கொண்டு போக போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.